இன்றைக்கி வந்து ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஐந்தாண்டு திட்டம் வந்து முதல் ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது திட்ட காலம் வந்து 1951லேருந்து 56 வரைக்கும். இது ஹைட்ரேடாமர் திட்ட மாதிரி அப்படின்னு அழைக்கப்படுது. இதில் வந்து விவசாயம், நீர்ப்பாசனம், மின்சார திட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. வேளாண்மை முன்னேற்றம் அடைஞ்சிச்சு. இதில் 3.6% வளர்ச்சி பெற்று இந்த திட்டம் வந்து வெற்றி அடைஞ்சிது. அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இது வந்து பிசி மஹலனோபிஸ் மாதிரி திட்ட வடிவம்னு சொல்லுவாங்க. 1956லேருந்து 61 வரைக்கும் தொழில்துறைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுச்சு. 4.1% வளர்ச்சியுடன் இந்த திட்டம் வந்து வெற்றி அடைஞ்சது. அடுத்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து காட்கில் திட்டம் மாதிரி வடிவம்னு சொல்லுவாங்க. 1961லேருந்து 66 வரைக்கும். இது சுதந்திரமான பொருளாதாரம், சுய முன்னேற்ற நிலை, இது வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. சீனா இந்தியா போர் நடந்த சமயத்தினால இது வந்து தோல்வியில் வந்து முடிஞ்சுது. இலக்கு 5.6% இலக்கை வந்து அடைய முடியாமல் இந்த திட்டம் வந்து தோல்வியில் முடிந்தது. இது வந்து அடிப்படை தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து தோல்வியில் முடிஞ்சதுனால அதுக்கப்புறமா திட்ட விடுமுறை காலம் 1966லேருந்து 69 வரைக்கும் விட்டாங்க. ஓராண்டு thitangal வந்து போடப்பட்டுச்சு. இதன் மூலம் வந்து எதன் மூலம்னா வேளாண்மை, தொழில்துறை முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது இந்த ஓராண்டு thitangal. அடுத்து நான்காவது ஐந்தாண்டு திட்டம். திட்ட காலம் வந்து 1969 1974 வரைக்கும். இது வந்து என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டாங்கன்னா நிலையான வளர்ச்சியும் தற்சார்பு நிலை வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இதனுடைய இலக்கு வந்து 5.7%, ஆனால் வந்து 3.3% பெற்று இந்த திட்டமும் தோல்வியில தான் முடிஞ்சது. இது பங்கீட்டு நிதியுடன் வளர்ச்சி அப்படின்றது அடிப்படை முக்கியத்துவமாக கொடுத்தாங்க. அடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். இது வந்து வேளாண்மை, கனரக தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. 1974லேருந்து 1979 வரைக்கும் 4.4% வந்து இலக்கு வச்சாங்க. ஆனால் 4.86 பெற்று இந்த திட்டம் வந்து வெற்றியில் முடிஞ்சது. இது டிஆர் தார் வந்து 1778க்கு கைவிடப்பட்டது. 1978ல் 79 திட்டக்காலம் முடியுது. ஆனால் 78ல் வந்து டிஆர் தார் அப்படின்றவர் மூலமாக இது வந்து இந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டது. அதுக்கப்புறமா சுழல் திட்டம் ஒன்றுன்னு கொண்டு வந்தாங்க ஒரு வருஷத்துக்கு. 1978 79ஆம் ஆண்டில் ஒரு ஆண்டு வந்து ஐந்தாவது திட்டம் வந்து நீக்கிய பிறகு சுழல் திட்டம் அப்படின்றது ஒன்று தொடங்கப்பட்டது. அடுத்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். இது வந்து 1980லேருந்து 1985 வரைக்கும் வறுமை ஒழிப்பு, தொழில்துறை தற்காப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. 5.2% இலக்கு, ஆனால் 5.7% வளர்ச்சி பெற்று இந்த திட்டம் வந்து வெற்றியில தான் முடிஞ்சது. முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. இது வந்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. அதுக்கப்புறமா ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இது வந்து 1985லேருந்து 1990 வந்து திட்டக்காலம். தன்னிறைவு பொருளாதாரம், வேலைவாய்ப்பு வழங்குதல் தான் இதனுடைய முக்கியத்துவம். தனியார் துறைக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்பட்டது இந்த ஐந்தாண்டு திட்டத்தில். இலக்கு வந்து 5%, 5%, வெற்றி வந்து 6% வளர்ச்சி பெற்று இந்த திட்டமும் வெற்றியில தான் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா ஆனுவல் பிளான் ஆண்டு thitangal போடப்பட்டுச்சு. 1990 91, 91 92ல் இரு ஓராண்டு thitangal உருவாக்கப்பட்டது.
அதுக்கப்புறமா எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். எட்டாவது ஐந்தாண்டு திட்டம்ங்கிறது திட்டக்காலம் வந்து 1992லேருந்து 97 வரைக்கும். எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா கல்வி, சமூக நலன், மனிதவள மேம்பாடுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க. புதிய பொருளாதார கொள்கை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இலக்கு வந்து 6%. ஆனால் வெற்றி பெற்று 6.8%ஓட வெற்றி பெற்று இந்த ஐந்தாண்டு திட்டமும் வெற்றியில தான் முடிஞ்சது. அடுத்து ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். திட்டக்காலம் வந்து 1997லேருந்து 2002 வரைக்கும். இது எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா சமூக நீதியுடன் கூடிய வளர்ச்சிக்கு. இலக்கு வந்து 7%. ஆனால் 5% வந்து இலக்கை அடைஞ்சு தோல்வியில தான் முடிஞ்சுது. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டமும் தோல்வியில தான் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வந்து 10வது ஐந்தாண்டு திட்டம். திட்ட காலம் வந்து 2002லேருந்து 2007 வரைக்கும். தலா வருமானம் இரு மடங்காக உயர்த்துதல். இதனுடைய எதை நோக்கமாக கொண்டாங்க அப்படின்னா தலா வருமானம் இரு மடங்காக உயர்த்துதல், வறுமை வந்து 15% குறைக்கும் குறிக்கோளை வந்து நோக்கமாக கொண்டிருந்துச்சு. 8% இலக்கு வச்சாங்க. ஆனால் 7.2% வந்து வளர்ச்சி பெற்று அது தோல்வியில தான் முடிஞ்சுது. 10வது ஐந்தாண்டு திட்டமும் தோல்வியில தான் முடிந்தது. அடுத்து 11வது ஐந்தாண்டு திட்டம். திட்ட காலம் வந்து 2007லேருந்து 2012 வரைக்கும். இதில் எது முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா விரைவான மற்றும் அதிகமான உள்ளடங்கிய வளர்ச்சி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இலக்கு வந்து 8.1%ன்னு சொன்னாங்க. ஆனால் 7.9% வளர்ச்சி பெற்று இந்த ஐந்தாண்டு திட்டமும் தோல்வியில தான் முடிஞ்சுது. அடுத்து 12வது ஐந்தாண்டு திட்டம். இது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படின்னா விரைவான அதிகமான உள்ளடங்கிய நிலையான வளர்ச்சி அப்படின்றதுக்காக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இலக்கு வந்து 81% கொடுக்கப்பட்டது. இந்த திட்டக்காலம் வந்து 2012லேருந்து 17 வரைக்கும். இதுக்கப்புறமா வந்து திட்டக்குழு அப்படிங்கிறத மாற்றி நிதி ஆயோக்கா மாற்றணும்னு முடிவு பண்ணாங்க. எப்போனா 2014 ஆகஸ்ட் 13 வந்து முடிவு எடுக்கப்பட்டது. அதன்படி 2018 ஜனவரி 1 வந்து அமைச்சரவை குழு தீர்மானம் மூலமாக இந்த நிதி ஆயோக் அப்படிங்கிறது ஏற்படுத்தப்பட்டது. இது வந்து தலைமையிடம் டெல்லியில் இருக்குது. தலைவர் வந்து பிரதமர். ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர், 5 உறுப்பினர்கள் இருப்பாங்க. இதன்படி முதல் துணைத் தலைவர் அப்படிங்கிறது அரவிந்த் பனகாரியா இருந்தாங்க. நிதி ஆயோக் பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து சுருக்கமாக பார்த்தாச்சு. Thank you friends. இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.